ஒரு மாலை பொழுது பேருந்து நிலையத்தில் கூட்டம் மெல்லச் சிதறத் தொடங்கிய வேளையில் சூரியனும் மெதுவாக மறையத் துவங்கினான். அப்பொழுது ஒரு அழகான பெண் செண்பகம் தனது பத்து வயது மகன் கவினுடன் பேருந்து நிலையத்தில் உள்ள இருக்கையில் வந்து அமர்ந்தாள். அவளுடைய கணவர் ராமலிங்கம் அருகிலுள்ள கடைக்குச் சென்றிருந்தார். இந்த சாதாரணமான தருணம் விரைவில் மனதை கலங்க வைக்கும் மாற்றத்தை கொண்டு வந்தது. கவின் தனது அழகிய கண்களால் அனைத்தையும் ரசித்துக் கொண்டிருந்தான். அவனது பார்வையில் திடீரென ஒரு மெலிந்த பாட்டி தென்பட்டார். கண்கள் பள்ளப்பட்ட அவளின் வாடிய முகம் பசியையும் வாழ்க்கைத் துன்பங்களையும் பரிதாபமாக வெளிப்படுத்தியது. நடுங்கும் குரலில் பாட்டி செண்பகத்திடம் கேட்டாள், மகளே, பசிக்குது, கொஞ்சம் சோறு தர முடியுமா? செண்பகத்தின் கண்கள் கண நேரத்தில் சிவந்தன. ஆனால் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு கணவருக்காக எடுத்துச் சென்ற உணவை பாட்டியிடம் கொடுத்தாள். இதைச் சாப்பிடுங்க பாட்டி என்றாள் மென்மையாக. பாட்டியின் கண்களில் கண்ணீர் ததும்பியது. நீ என் மகளாகவே தெரிகிறாய். உன் வாழ்க்கையை கடவுள் ஆசீர்வதிக்கட்டும் என்று என்றாள் மனமுவந்து. அந்த காட்சியைக் கண்ட கவின் அம்மாவை நோக்கி கேட்டான், அம்மா, பாட்டிக்கு குடும்பமே இல்லையா? ஏன் இப்படி பிச்சை எடுக்கிறாங்க? செண்பகம் சுவாசத்தை ஆழமாய் இழுத்து கொண்டு சொன்னாள், இருக்கலாம் மகனே, ஆனால் யாருக்கும் அவரை பார்த்துக் கொள்வதற்கான மனசு இல்லை. வயதான பிறகு வேலை செய்ய முடியாது. அதனால்தான் இப்படி சாலையில் பிச்சை எடுக்க நேரிடுகிறது. கவின் இன்னும் குழப்பத்துடன் சொன்னான், நம்ம பாட்டி தாத்தா நம்ம வீட்டில்தான் இருக்காங்க. அவர்களும் இப்படி இருக்க வேண்டிய நிலை வந்தால் நாம என்ன செய்வோம்? செண்பகம் மெதுவாய் சிரித்தாள். அப்பா அம்மா நம்ம வாழ்க்கையின் பெரும் ஆசீர்வாதம். நாம குழந்தையாய் இருந்தபோது நம்மை பாசமாய் வளர்த்தாங்க. இப்போது அவர்களுக்கு வயதாகி விட்டதால் அவர்களை நாம தான் கவனிக்கணும். அவர்களை பிறரிடம் கையேந்த வைக்கக்கூடாது. அது அவர்களுடைய தவறு இல்லை, நம்முடைய பாவம். அப்போது ராமலிங்கம் திரும்பி வந்தார். நடந்ததைப் பற்றி செண்பகத்திடம் கேட்டு தெரிந்து கொண்டு கவினை அன்புடன் பார்த்து சொன்னார், மகனே, உண்மையான உதவி அன்போடும் அறிவோடும் கருணையோடும் கலந்திருக்கணும். வயதானவர்கள் நம்மை போல வேலை செய்ய முடியாது. அவர்கள் பசியாக இருந்தால் உணவு தர வேண்டும். ஆனால் நாம் அவர்களை தானாக வாழ முடியும் என்ற நிலைக்கு கொண்டு வர என்ன செய்யலாம் என்று முயற்சி செய்யணும். அதற்கு முதலில் நாம் நல்ல மனிதர்களாக வளர வேண்டும். அப்படி இருக்கும்போதுதான் யாரும் பசிக்காக கை நீட்ட வேண்டிய நிலை வராது. அந்த வார்த்தைகள் கவினின் மனதில் ஆழமாக பதிந்தன.
நான் பெரியவனாகும்போது எந்த ஒரு பாட்டியோ தாத்தாவோ உணவுக்காக கையேந்த வேண்டாத சமுதாயத்தை உருவாக்குவேன் என்றான் உறுதி கொண்டு. செண்பகம் மனமகிழ்ச்சியோடு மகனை பார்த்தாள். ராமலிங்கமும் திருப்தியுடன் தலையசைத்தார். அந்த ஒரு நாள், அந்த ஒரு தருணம் கவினின் வாழ்க்கையின் பெரும் திருப்பமாகவே அமைந்தது. இந்த கதை மனிதநேயம், பாசம், கடமை, மரியாதை இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் ஒரு குழந்தையின் உள்ளத்தில் விதைக்கப்பட்டன. பசிக்காக கையேந்தும் பாட்டியின் வழியே நாம் ஒவ்வொருவருக்கும் நினைவூட்டல். கருணை என்பது வெறும் கொடுப்பதல்ல. பிறரின் துயரை உணர்ந்து நம்மால் முடிந்த உதவிகளை அன்போடும் பொறுப்போடும் செய்யும் செயல்தான் உண்மையான மனிதநேயம். கவினின் தீர்மானம் நமக்குச் சொல்லுவது, அன்பும் மனமுள்ள உதவியும் கொண்ட நல்ல சமுதாயம் உருவாக்கும் சக்தி நம்மில் ஒவ்வொருவரிடமும் இருக்கிறது என்பதே. பாசத்தின் பயணம் ஒரு அழகான கவிதையை நமக்கு தருகிறது. கையை நீட்டிய பாட்டிக்கு உணவளித்தாள். அன்னையின் அன்பு மகனுக்குப் பாடம். உலகம் தெரிந்தான் சிறுவயதில், கருணைதான் மனிதனின் பொக்கிஷம் என்று.